இப்ப காதல் திருமணத்துக்கு ரூல்ஸ். பிறப்பு லக்கணத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி ஏழுக்கு அதிபதி ஏதோ ஒரு வகையில் தொடர்பு பெற்று, பார்வையில இருக்கலாம், சேர்க்கையில இருக்கலாம், ஒருத்தர் நட்சத்திரத்துல ஒருத்தர் இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு தொடர்புல இருந்து அவங்களோட அஞ்சுக்கும் பதினொன்னுக்கு அதிபதி ஏதோ ஒரு வகையில தொடர்புல வர்றாங்க அப்படின்னா இவங்க கன்ஃபார்மா காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் ஸ்ட்ராங்கா அடிச்சு சொல்லலாம். அதுக்கு தகுந்தாப்புல காதல் கிரகமான புதன் அங்கதான் இருப்பார் அப்படின்னு அர்த்தம். இது ஃபார்முலா. இதையே நம்ம தசாநாதன் இருக்கிற லக்னமா வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி நிற்கும். அப்ப வந்து அதுக்கு தகுந்தாப்புல அவங்க காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். இப்ப யாராவது ஒரு ஆள் காதல் திருமணம் பண்ணக்கூடிய ஜாதகத்தை வச்சிருக்கீங்களா? ஏன்னா காதல் திருமணத்தை இழுத்து விட்டீங்க, இப்ப யாராவது வச்சிருக்கீங்களா?
சார் இருக்கு சார்.
சொல்லுங்க சார். காதல் திருமணம் பண்ணவங்க ஜாதகத்தை சொல்லுங்க.
இருக்கு சார், இருக்கு.
பண்ணி சக்சஸ் அடைஞ்சவங்க ஜாதகத்தை, கிரகத்தை மட்டும் சொல்லுங்க.
சக்சஸ் ஆனவங்க ஒரே செகண்ட். ஓகே சார், ஒரே செகண்ட்.
அவசரமே இல்லை, மெதுவா சொல்லுங்க sir.
Sir day date of birth சொல்றதா சார், இல்லை லக்கணம் ராசி இந்த மாதிரி சொல்றதா
சரி சொல்லுங்க சார். டேட்டா பர்த் கூட சொல்லுங்க, நான் கூட போட்டுக்கிறேன்
சார்? நான் லக்கணம் நான் சொல்றேன் சார், சார்ட்டை சொல்றேன். லக்கணம் வந்து தனுசு லக்கணம் சார்.
சரி. ம்.
சந்திரன் வந்து லக்கணத்திலேயே இருக்காரு.
என்ன நட்சத்திரம்?
பூராடம் சார். ரெண்டுல சனி சார்.
சரி.
ரெண்டுல சனி சார். அதுக்கப்புறம் ஆறுல கேது.
கேதர்கிட்ட என்ன நட்சத்திரம்? சனி என்ன நட்சத்திரம்?
சனி வந்து பாத்தீங்கன்னா சார் திருவோணம் ஒன்னாம் பாதம் சார்.
சரி. சரி.
கேது வந்து பாத்தீங்கன்னா சார்
ம்.
மிருகசீரிடம் ரெண்டு.
ம். சரி.
அதுக்கப்புறம் சார் செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து ஏழுல சார்.
சரி.
புனர்பூசம் மூணு.
ம். ம்.
பத்துல குரு சார்.
கூடிய ம்.
பத்துல இல்ல சார், பத்துல குரு, பத்துல குரு.
பத்து வக்கர குருன்னு சரி.
கன்னில.
ம். ம்.
குரு குரு வந்து அஸ்தம் ஒண்ணு சார்.
வக்கரம் இல்லை இல்லையா?
அஸ்தம் ஒண்ணு, அஸ்தம் ஒண்ணு
வக்கரம் கிடையாது.
இல்ல சார்.
சரி. சரி. அப்புறம்
அதுக்கப்புறம் வந்து பதினொன்னுல சூரியன் சார். லெவன்ல சூரியன்.
சரி. சரி.
அடுத்தது பன்னெண்டுல வந்து ராகு புதன் சுக்கிரன்.
ராகு புதன் சுக்கிரன்.
புதன் சுக்கிரன்.
ம். சூரியன் நட்சத்திரம்.
ஒரே செகண்ட் சார். ராகு வந்து பாத்தீங்கன்னா கேட்டை சார்.
ம். ராகு கேட்டை.
சுக்கிரனும் கேட்டை சார். சுக்கிரனும் கேட்டை சார்.
ம்.
புதன்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து விசாகம் நாலு. அதே போல சூரியன் வந்து சுவாதி சார்.
சூரியன். சரி, ஓகே. இவங்க வந்து இப்ப என்ன திசையில பிறந்திருக்க முடியும்? சுக்கிர திசையில தான் பிறந்திருக்க முடியும் இல்லையா? ஆமா, சந்திரன் இங்க இருக்காரு. சுக்கிர திசையில தான் பிறந்திருக்க முடியும். சந்திர திசையில கல்யாணம் முடிச்சாங்களா? ஹலோ
பிரசாந்த் சார் வாங்க.
ஆ சார் ஒரே செகண்ட் சார். இப்போ ஒரே செகண்ட் சார், நான் போட்டே சொல்லிடுறேன் சார். ஒரே செகண்ட் சார்.
இல்ல, இது ஆனா பெண்ணா? என்ன வயசாகுது அதை மட்டும் சொல்லுங்க.
சார் இது on sir, on sir, on on.
என்ன வயசாகுது?
ஒரே செகண்ட் சார். கரெக்டாக இப்போ வந்து இருபத்தி ரெண்டு சார். ஆக்சுவலி
சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி
சார் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் குரு அங்க இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஒரே
என்னங்க சார்?
தொண்ணூத்தி மூணு ஐப்பசி மாசம் உள்ள ஜாதகம் அது.
ஒரே செகண்ட் சார், நான் சார் ஒரே செகண்ட் சார், நான் ஜாதகத்தை போட்டுறேன் சார். ஒரே second sir.
அண்ணா டேட்டா பர்த் கொடுத்தீங்கன்னா நான் கூட போட்டிருப்பேன்.
Sir date of birth வந்து பார்த்தீங்கன்னா, ஓ சாரி சார், ராகு வந்து மாறிடுது சார், வாக்கியப்படி மாறிடுது சார். ராகு கேது மாறி இருக்காங்க.
மாறி இருப்பாங்க.
ஆமாம் சார், ராகு கேது மட்டும் மாறி இருக்காங்க.
ஒன்றும் மாறலையே.
சார் இல்லை சார், ராகு வந்து உங்களுக்கு தனுசுக்கு வந்துடுறாரு சார். ஆக்சுவலி பயிற்சி ஆகிற நாளில் தான் இதாக இருக்காங்க.
இல்லையே, சாஃப்ட்வேர் வந்து காட்டலையே. முப்பத்தொன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலை காலையில ஒன்பது நாற்பத்தி ஏழு.
ஆமாம் சார்.
பெங்களூர் மாடு எனக்கு வந்து மாற்றி காட்டலாம். அப்படியே தான் இருக்கு.
ஓகே சார், ஃபைன். நான் போட்டதில் மாறி இருக்கு சார்.
ராகு கேட்டை Rahu Rahu கேட்டை நாலுல இருக்கிறாரு.
Okay okay.
சுக்கிரன் கேட்டை ரெண்டுல இருக்கிறாரு. புதன் வந்து புதன் வந்து அனுஷம் ரெண்டுல இருக்காரு.
ஆமாம் சார்,
புதன் வந்து அனுஷம் ரெண்டுல இருக்காரு.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்
நீங்க புதன் வந்து விசாகம் சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்.
புதன் வந்து அனுஷத்துல இருக்காரு.
சார் கல்யாணம் ஆனது செவ்வாய் தசையில சார். கல்யாணம் ஆனது செவ்வாய் தசை.
செவ்வாய் திசை. சரி, சந்திர திசை செவ்வாய் திசை. ஓகே.
செவ்வாயில பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தியில நடந்திருக்கும். செவ்வாயில சுக்கிர புத்தி.
அப்ப போன வருஷம் தான் முடிச்சிருக்காரு இருபத்தி நாலுல இல்லையா?
ஆமா சார், ஆமா ஆமா சார்.
சரி, மியூட் போட்டுக்கோங்க, எல்லாரும் மியூட் போட்டுக்கோங்க. இப்ப நான் வர்றேன். நான் இப்ப உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்த ரூல்ஸ், குடும்பஸ்தானாதிபதியும் ஏழுக்கு அதிபதியும் ரெண்டுக்கு அதிபதி ஏழுக்கு அதிபதி ஏதாவது ஒரு வகையில தொடர்பு பெற்று, ஏழுக்கு அதிபதி புதன், ரெண்டுக்கு அதிபதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கரெக்டா?
சரிங்களா? சரி. அஞ்சாம் இடம் பதினோராம் இடம் காதல் ஸ்தானம். அந்த காதல் கரகத்தை அந்த காதல் ஸ்தானாதிபதியோட தொடர்பு பெற்று இந்த இடத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி யாரு? செவ்வாய். விட்டுருவோம், இப்ப தொடர்புல இல்லை, இவருக்கு ஆறுல தான் மறைஞ்சு நிற்கிறார். அப்படின்னா இங்க பரிவர்த்தனைன்னு ஒண்ணு இருக்குது, செவ்வாயும் புதனும். கரெக்டா? இந்த இடத்துல செவ்வாய் அஞ்சுக்கு அதிபதி, இந்த இடத்துக்கு சுக்கிரன் பதினொன்னுக்கு அதிபதி. அப்ப அஞ்சுக்கு அதிபதியும் பதினொன்னுக்கு அதிபதியும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு பெற்று காதல் கரகம் புதனும் சம்பந்தப்படும் போது காதல் திருமணம் தான் நடக்கும். சொன்னா ரூல்ஸ். சட்டநாதன் சார் நீங்க மட்டும் பேசுங்க, நீங்க தான் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க.
குடுத்தது பிரசாத் சார். பிரசாந்த் பிரசாந்த்.
பிரசாந்த் பிரசாந்த் கொடுத்தாங்க.
ம்.
பிரசாந்த் கொடுத்துருக்காங்க.
பிரசாந்த். ஆ.
அப்ப பிரசாந்த் பேசுங்க.
எஸ் சார். ஆ சொல்லுங்க சார்.
பிரசாந்த் கொடுத்தீங்கன்னா பிரசாந்த் மட்டும் பேசுங்க.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இப்ப நீங்க நம்ம ரூல்ஸ் சொன்னது என்ன? குடும்பஸ்தானாதிபதியும் ஏழுக்கு அதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியும் ஏதோ ஒரு வகையில தொடர்பு பெற்று ஒருத்தர் நட்சத்திரத்துல ஒருத்தர் நட்சத்திரத்துல மாறிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்து அஞ்சுக்கு அதிபதியும் பதினோருக்கு அதிபதியும் சம்பந்தப்பட்டு காதல் கரகமான புதனும் சம்பந்தப்படும் போது கல்யாணம் நடக்கும். சொன்னா சொல்லி கொடுத்த ரூல்ஸ் இல்லையா?
Yes sir.
குடும்பஸ்தானாதிபதி சனியுடைய நட்சத்திரத்தை ஏழுக்கு அதிபதி புதன் வாங்கிக்கிறார். கரெக்டா?
ஆமாங்க சார்.
இந்த இடத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி செவ்வாய் பரிவர்த்தனை ஆகிக்கிறார். கரெக்டா? தொடர்பு வந்துருச்சா?
ஆமாம் சார்.
பதினொன்னுக்கு அதிபதி சுக்கிரன் கூட சேர்க்கையில இருக்கிறாரா?
ஆமாம் சார்.
காதல் கிரகமும் புதனவே ஆனாரா? ஏழு அதிபதியாக இருந்தாலும் காதல் கிரகமும் புதன் ஆனாரா?
ஆமாம் சார்.
அப்பதான் சார் ஒரு ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடி ரூல்ஸ் சொல்லி கொடுத்தோமா? இதான் சார் நம்ம சிஸ்டம். அடிச்ச மாதிரி இருக்கும், ஆணைச்ச மாதிரி இருக்கும், மிஸ்டே ஆகாது. இப்ப ஒரு செவ்வாய் சுக்கிர புத்தியில கல்யாணம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே சார்.
இதை நான் நினைச்சு காட்டணுமா? நினைச்சு காட்டணுமா சொல்லுங்க, நினைச்சு காட்டணும்.
இணைச்சு காட்டுங்க சார்.
இந்த ஜாதகம் வந்துட்டு சார் ஆக்சுவலி டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு.
ம்
லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு.
ம்
அப்புறம் பேசி கன்வின்ஸ் பண்ணி வச்சேன் சார். ரெண்டு பேர்த்துக்குமே கன்வின்ஸ் பண்ணி வச்சேன் நான். அதே மாதிரி அது ஒரு ஒன் இயர் பிரிஞ்சுட்டாங்க. ஒன் ஒரு சிக்ஸ் டு ஒன் இயர்ல பிரிஞ்சுட்டு மறுபடியும் நான் கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேர்த்தையும் பேச வச்சு கன்வின்ஸ் பண்ணி சேர்த்து வச்சேன் சார்.
ம் சரி, ஓகே. சரி, ஓகே. இப்ப இதை லக்னமா போடணும். இந்த திசையில தான் கல்யாணம் ஆச்சு. ஓகேவா? இதை நான் அழிச்சிடுறேன், இதை நான் அழிச்சிடுறேன். அப்ப தசாநாதன் கடமை லக்னம். சரியா? அப்ப லக்னாதிபதியாக புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. லக்னாதிபதி புதன் ஆறாம் இடத்துக்கு போனாலே என்ன சொல்லுவான்? இவர் தான் வம்பளுக்கு சண்டைக்கு பிரச்சனைக்கு காரணம் இவர் தான். அப்ப கல்யாணம் பண்ணா எந்த வீட்டுல ஒத்துக்குவாங்க? எந்த வீட்டுல ஒத்துக்குவாங்க? அப்புறம் சண்டை கூட தானே செய்வாங்க. பத்தாம் வரைக்கும் பரிவர்த்தனை. சரியா? ரைட். அப்ப இங்க திசை நடத்தினது யாரு? பதினொன்னுக்கு காதல் ஸ்தானாதிபதி காதல் கிரகத்துடைய வீட்டுல உட்காந்து திசையை ஸ்டார்ட் பண்ணா காதல் வராம இருக்குமா? அது யாருக்கு நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு? ஏழு குட்டானவருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு. சரி, ரெண்டுக்கு அதிபதி யாரு? சந்திரன்.
ஏழுக்கு அதிபதி யாரு? குரு. ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு வருதா அப்படின்னா இந்த ஏழுக்கு அதிபதி குருவே ரெண்டுக்கு அதிபதி நட்சத்திரம் அங்கிருக்காரு அஸ்த நட்சத்திரம் வந்துச்சா? அப்ப ஏழுக்கு அதிபதி குரு ரெண்டுக்கு அதிபதி நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. பதினொன்னுக்கு அதிபதி செவ்வாவுடைய பார்வை வாங்கியிருக்கிறாரு. காதல் கிரகத்துடைய புதனுடைய வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு. அஞ்சுக்கு அதிபதி சுக்கிரன் மட்டும் தொடர்பு வரலன்னு நினைக்காதீங்க. இந்த குருவுக்கு வீடு கொடுத்த புதனே சுக்கிரன் கூட சேர்க்கிறதா இருக்காரு. கரெக்டா? தொடர்பு எப்படி வரும்? இந்த ஜாதகம் யாருன்னு தெரியாது, நீங்க தான் கொடுத்தீங்க. நான் ரூல்ஸை சொன்னேன், ரூல்ஸையும் அப்ளை பண்ணி காமிச்சு காமிச்சேன் பிறப்பு லக்னத்துக்கு. இப்ப தசாநாதன் நம்ம சிஸ்டத்துக்கு அப்ளை பண்ணி காமிச்சேன். முடிஞ்சிடுச்சா? நம்ம சிஸ்டம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலை, அல்லது லக்னத்தை மறந்துருங்கன்னு சொல்லலை, லக்ன ரீதியாக வேலை செய்யாதுன்னு சொல்லலை. லக்னம்ங்கிறது ஒரு மனிதனுடைய மொத்த கர்மா. அதுல அந்த கர்மால அந்த கர்மா எப்ப நடக்கும் அப்படிங்கிறது திசை. சரியா? இவருக்கு பிறப்பு லக்ன ரீதியா கல்யாணம் முடியும், காதல் திருமணம் தான் முடியும்னு சொல்லிடுச்சு. அது எந்த திசையில முடியும் அப்படின்னு சொல்றதுதான் தசாநாதன் இருக்கிறத. எப்படி சார் இருந்துச்சு? பர்ஃபெக்டா மேட்ச் ஆச்சா?
Super sir.
அவர் தான் சொல்லணும், பிரசாந்த் தான் சொல்லணும்.